ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்திருக்குது. ஒரு பக்கம் வந்து முஸ்லிம் நாடுகள், இஸ்லாமிய நாடுகள்லாம் காசாவுக்கு ஆதரவாக வந்து திரண்டு கொண்டு இருக்கிறாங்க. இதுவரையும் வந்து அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தவங்க, பயந்துட்டு இருந்தவங்க கூட ஓரளவுக்கு அப்படியே வந்து திசையை திரும்பி இருக்காங்க. இது ஒரு நல்ல மாற்றம்னு சொல்றாங்க. இதனால இப்ப அமெரிக்காவுக்கெல்லாம் வந்து பெரிய அதிர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கு. இனி வரக்கூடிய காலகட்டத்துல இவங்க என்னென்ன முடிவெடுக்க போறாங்க, முற்றிலுமாகவே அப்படியே மாறிட போறாங்களா அப்படிங்கக்கூடிய அளவுக்குலாம் வந்து இப்ப நிலவரம் பேசப்பட்டுட்டு இருக்கு. அதை பற்றிய தகவல் பார்க்கலாம். அது இல்லாம இன்னைக்கு ஈரானுடைய ஐஆர்ஜிசியுடைய கமாண்டர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, அணு ஆயுதம் தயாராயிருச்சு, பன்னெண்டு நிமிஷத்துல உங்களுடைய டெல் அவிவையும் நாங்க வந்து அழித்து விட முடியும் அப்படின்னு இருக்காங்க. அதுல அவங்க என்னெல்லாம் விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கலாம். எல்லாத்துக்கும் மேல ஹிஸ்புல்லா இப்போது ஒரு பெரிய தாக்குதலை வந்து மேற்கொண்டிருக்காங்க. இது இஸ்ரேலே எதிர்பார்க்காத அளவுக்கான ஒரு தாக்குதலாக இருக்கு. அதை பற்றி அவர்கள் ஒரு அறிவிப்பும் கொடுத்திருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு முதல் கட்டமாக வந்து ஈரானுடைய துணைப்படைகளாக இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா, ஹவுதிக்கள், அதுக்கப்புறம் ஈராக், அங்க இருக்கக்கூடிய சிரியான்னு சொல்லிட்டு முக்கியமான இவங்க மட்டும் என்ன பண்றாங்க, முதல் கட்டமாக திட்டங்களை தீட்டி தாக்குதலை ஆரம்பிக்கிறாங்க. அதுல வந்து ஹிஸ்புல்லா முந்தா நேத்து நம்ம பார்த்திருப்போம், இருநூறுக்கும் மேற்பட்ட கத்யுக்ஸா ஏவுகணை தாக்குதலை வந்து பண்ணியிருந்தாங்கன்னு நம்ம வந்து முந்தா நேத்து வீடியோலயே பார்த்திருப்போம். அதை வந்து என்ன சொல்றாங்கன்னா ஹிஸ்புல்லா, அது நாங்க பழி வாங்கினது கிடையாது, அது நாங்க நார்மலாவே என்ன பண்ணுவோம், இஸ்ரேல் மேல அனுப்பக்கூடிய ஏவுகணைன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இதை தான் நம்ம கவனிக்கணும். இருநூறு கத்யுக்ஸா ஏவுகணை அனுப்புறது அப்படிங்கிறது இஸ்ரேல் எதிர்பார்க்காத ஒன்னா இருந்துச்சு. அது வந்து பார்க்கும்போது இஸ்மாயில் ஹனியா அவர்கள் மரணித்தாங்க. அதே சமயத்துலதான் ஃபவுத் சக்கர் அவர்களும் வந்து மரணித்தாங்க. அவர்களுடைய நல்லடக்கம் வர்றதுக்கு முன்னாடி இவங்க வந்து பழி தீர்த்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா அவங்க சொல்றாங்க, நாங்க அதுக்கெல்லாம் பழி தீர்க்கல, அதெல்லாம் நீங்க இதோட வந்து ஒப்பிடாதீங்க, அதுக்கு வேற லெவல் நாங்க வச்சிருக்கோம். நாங்க வந்து இன்னுமே வந்து ஃபவுத் சக்கர் அவர்களுக்கும் இஸ்மாயில் ஹனியா அவர்களுக்கும் என்ன தாக்குதல் செய்யணுமோ அந்த தாக்குதலை செய்யவில்லைன்னு சொல்லிட்டு இப்போது வந்து ஹிஸ்புல்லாவுடைய நஸ்ருல்லா அவர்கள் வந்து நேற்று மாலை வந்து உரை நிகழ்த்திருக்காரு. உரை நிகழ்த்தினதுக்கு பிறகும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு ஐந்து கடுமையான தாக்குதலை இஸ்ரேல் மேல நடத்தியிருக்காங்க. ஐந்து பகுதிகளில் நடத்தியிருக்காங்க. அது பெரும் தாக்குதலாக இருந்திருக்கு. நார்மலா ஏற்படக்கூடிய சேதங்கள் இல்லாம பெரிய லெவல்ல சேதம் ஏற்பட்டிருக்கு. ஆனா அதையும் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க, அந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் நாங்க இன்னும் பழி வாங்கவே ஆரம்பிக்கலையே, அதெல்லாம் வந்து தனியா இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. அப்ப அந்த தாக்குதல் பழி வாங்கக்கூடிய தாக்குதல் இல்லாமயே இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இறந்ததுல இருந்து இவங்க செய்யக்கூடிய தாக்குதல் எல்லாமே வேற மாதிரிதான் இருந்துட்டு இருக்கு. இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்குமான தாக்குதல் அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்குது. அதனால வந்து கொஞ்சம் அதிகமான தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர இன்னுமே அந்த சீக்ரெட் மிஷனை வந்து அவங்க வந்து வெளியிடாம இருக்கிறாங்க. இதுக்கு நடுவுல ஈரான் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது ஐஆர்ஜிசியுடைய கமாண்டர் சொல்லியிருக்காரு, எங்கள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆயுதம்லாம் வந்து நாங்க சிகரெட் தயாரிக்கிற மாதிரி தயாரிச்சுக்கிட்டே இருக்கோம், அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சர்வ சாதாரணம், எங்கள்கிட்ட நீங்க வந்து ஆயுத விஷயத்துல எல்லாம் வந்து போட்டியே போட முடியாது, எங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் வைத்து எங்களால என்ன பண்ண முடியும்னு பார்த்தா பன்னெண்டு நிமிஷத்துல எங்களால உங்களுடைய தலைநகரத்தவே இல்லாம ஆக்க முடியும் அப்படின்னு இருக்காங்க. பன்னெண்டு நிமிஷத்துல, அதுதான் ரொம்ப முக்கியம். பன்னெண்டு நிமிஷத்துல இல்லாம ஆக்குற அளவுக்கு எங்கள்கிட்ட ஏவுகணை இருக்குது. அண்ணா நாங்க முதல் தடவை சொல்றோம், அணு ஆயுதம் தயாராயிருச்சு அப்படின்னு இருக்காங்க. இதுவரையும் ஐஆர்ஜிசியில வந்து பார்த்தா இந்த அறிவிப்பு கொடுத்ததில்ல. ஈரான் அணு ஆயுதத்தை தயாரித்து கொண்டிருக்குது, தயாரிச்சிரும் அப்படின்னு பயந்து பயந்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு புகையை கிளப்பி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்களான்னு வந்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு போனாங்கன்னா இல்ல தயாரிச்சதுக்கான அடையாளம் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க வந்தவங்களா. இதுதான் நடந்துட்டு இருக்கு. இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து இதோட ரெண்டு தடவை போய் செக் பண்ணிட்டாங்க. அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு எந்த நாடுமே அணு ஆயுதம் தயாரிக்க கூடாது, அது தயாரிச்சா நமக்கே வந்து அது எதிராக அமைஞ்சிரும். அதுலயும் வந்து இந்த ஈரான் தயாரிச்சிடவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க கவனமா இருந்துட்டு இருக்காங்க. அதை வந்து ஈரான் வந்து டெஸ்ட்ல தான் இருந்துட்டு இருக்காங்க, இன்னும் முழுசா கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னு பேசிட்டு இருந்த நேரத்துல இப்போது ஐஆர்ஜிசியுடைய கமாண்டரே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அணு ஆயுதம்லாம் தயாராயிருச்சு, நீங்க எதுவும் எங்கள்கிட்ட இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறதையும் சொல்லி உங்களுடைய தலைநகரத்தவே தாக்கக்கூடிய ஏவுகணையில எங்கள்கிட்ட இருக்குது, பன்னெண்டு நிமிஷம் எங்களுக்கு போதும் அப்படிங்கிறதையும் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இது வந்து உச்சக்கட்ட பதற்றத்தை கொடுத்துருக்குது. இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு இந்த போரை எதிர்பார்க்கறாங்க, அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதுக்கு துணையாக அமெரிக்கா இருக்கிறாங்க. அமெரிக்காட்ட போய் அவங்க பர்மிஷன் கேட்கறாங்க. பர்மிஷன் கொடுத்ததுக்கு பிறகுதான் தாக்குறாங்க. இதை வந்து ஐஆர்ஜிசி படையிலிருந்தே வந்து அறிவிச்சிருக்காங்க. நாம வந்து இஸ்ரேலை மட்டும் குறி வைக்க கூடாது, அமெரிக்கா தான் இதுக்கு பின்புலமாக இருக்குது, அவங்க மேலேயும் நம்ம ஒரு கண்ணை வைக்கணும்னு சொல்லி இன்னைக்கு அவர்கள் சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா என்னதான் எங்களுக்கு தெரியாது, உளவு தகவலை தரல, இஸ்ரேல் எங்கள்கிட்ட கேட்கல அப்படின்லாம் சொன்னாலும் சரி, இஸ்ரேல் நாங்க செய்யலைன்னு சொன்னாலும் சரி, ஐஆர்ஜிசி இந்த தடவை விடுறதா கிடையாது. அதை வந்து எல்லாருமே எல்லா தரப்புல இருந்துமே நம்புறாங்க, இவங்க தான் செஞ்சிருப்பாங்க, இவங்களை தவிர யாருக்குமே அவங்கள வந்து கொல்லணும் அப்படிங்கக்கூடிய பர்பஸே இல்லை. அந்த பேச்சுவார்த்தையை தடுக்கிறதுக்காக இவங்க இப்படி பண்ணிட்டாங்க. ஆனா இதுக்கு மேல நம்ம பொறுக்க முடியாது அப்படிங்கக்கூடிய நிலைமையில ஈரான் வந்து பார்த்தா அடுத்தடுத்த மூவை வந்து செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இப்ப அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, என்ன ஒரு சிக்கல் இருக்குன்னா, முதல் தடவை ஒரு தாக்குதல் செஞ்சாங்களே ஈரானு, அந்த தாக்குதலை வந்து அவங்க உடனே செய்யல, அவங்க ரொம்ப இழுத்துதான் செஞ்சாங்க. அது உண்மைதான். ஏன்னா வந்து அவங்க போய் ஐநால போட்டாங்க, போட்டுட்டு அது வரையும் வெயிட் பண்ணாங்க, ஐநா ரெஸ்பான்ஸ் பண்ணுமான்ட்டு. ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னு தெரிஞ்சும் மூணு வாரம் கழிச்சுதான் தாக்குனாங்க. ஆனா இந்த தடவை என்னன்னா, அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, எங்களுக்கு ரெட் லைன்ல கிராஸ் பண்ணிட்டோம், நீங்க வந்து ஒரு லெவலை தாண்டி போயிட்டீங்க, இனி வந்து உங்களுக்காக வந்து வெயிட்டிங்லாம் கிடையாது, எப்ப வேணா தாக்குதல் நடக்கும், இன்னைக்கு நைட் நடத்துறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு முந்தா நேத்து என்ன பண்ணிருக்காங்க, தகவல் போட்டு நேத்தெல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, நைட் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பரபரப்பா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நைட் நடத்தல, காலையில என்ன செய்தி போட்டாங்கன்னா, நாங்க இன்னைக்கு நைட்டும் செய்வோம், இல்ல நாலு நாள் கழிச்சு செய்வோம், இல்ல பத்து நாள் கழிச்சு கூட உங்களை தாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் வந்து ஒரு தகவலை வந்து அவங்களுடைய நியூஸ்ல பரவ விடுறாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, இஸ்ரேல் வந்து பயப்படுதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேலை பயப்படுத்தியே வச்சுட்டு இருக்காங்க. அமெரிக்கா சொல்றாங்க, முதல் தடவை வந்து அவங்க வந்து காத்திருந்து அடிச்சாங்க. அடிச்சது மட்டும் இல்லாம அவங்க அடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, முக்கியமான நாடுகள் அமெரிக்கா மற்றும் இஸ்லாமிய நாடுகள்கிட்ட என்ன பண்ணாங்கன்னா, சவுதி போன்ற நாடுகள்கிட்டயே வந்து அவங்க வந்து பேசுனாங்க. பேசும்போது இந்த இடத்துல தாக்குவோம், இந்த நாள்ல தாக்குவோம், இந்த மாதிரி தாக்குவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்களாமா. சொல்லி தாக்குனனாலதான் அவங்களுக்கு தெரியுமாமா, இந்த நேரத்துல இந்த இடத்துலதான் வந்து ஈரானுடைய ஏவுகணை வரும், அது வந்து வர்றதுக்கு எட்டு மணி நேரம் ஆகும், அதெல்லாம் தெரிஞ்சுதான் வந்து ட்ரோன் அட்டாக் பண்ண போறாங்க, எல்லாமே தெரிஞ்சுதான் அவங்க காத்திருந்தனால ஓரளவுக்காவது தடுக்க முடிஞ்சாமா. ஆனா இந்த தடவை அவங்க யார்கிட்டயுமே பேச்சுவார்த்தைக்கு வர மாட்டேங்கிறாங்க. யார் கூப்பிட்டு நாங்க சமாதானத்துக்கு வரோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்றாங்க, வாங்க அமெரிக்கா அவங்கள்ட்ட பேச சொல்றாங்கன்னு கூப்பிட்டா நீங்களே போய் பேசிக்கோங்கன்னு சொல்லிட்டு இவங்க அவங்கள கட் பண்றாங்க அப்படிங்கிறத இப்ப முக்கியமான விஷயமா இருக்கு. முதல் தடவை இவங்க சான்ஸ் கொடுத்தாங்க. ஆனா வந்து ரெண்டாவது தடவை அதே தப்ப பண்ணதுக்கு அப்புறம் நாங்க யார்ட்டையும் பேசுறதுக்கு இல்ல, பேச வர்றதே நீங்க எதுக்காக, சமாதானத்துக்காக கிடையாது, அதை அப்படியே வந்து என்ன பண்ணிடணும், போட்டு வாங்குறதுக்காக அவங்க கூடயே வந்து டச்ல இருந்து இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி அதை வந்து என்ன பண்ணணும், முறியடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காகங்கிறதுனால ஈரான் இப்ப யார்ட்டையும் பேசுறதுக்கு தயாரா இல்லை, எந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கு தயாரா இல்லாதனால இஸ்ரேல்ல எந்த இடத்துல அடிப்பாங்க அப்படின்னு தெரியாது. எல்லாத்துக்கும் மேல இந்த தடவை வந்து பேலஸ்டிக் ஏவுகணைகளை வந்து பயன்படுத்துவாங்க. அது வந்து பார்த்தா பதினஞ்சு நிமிஷத்துல கூட வந்து இஸ்ரேலை வந்து அடைஞ்சிரும். இதே ட்ரோன் மாதிரியான ஏவுகணை எல்லாம் பயன்படுத்தினா அது எட்டு மணி நேரம் கூட ஆகும். அப்ப இந்த தடவை வந்து பதினஞ்சு நிமிஷத்துல வந்து ஏவக்கூடிய ஏவுகணையை ஏவிட்டா அதை தடுக்க முடியாது, தடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதே ட்ரோன்களை ஏவுனா நம்ம வந்து நடுவுலயே வரக்கூடிய வழியிலேயே தடுத்துட முடியும். இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. அவங்க எந்த ஏவுகணையோ இல்லை எந்த இடத்தையோ எந்த நாளை எந்த நேரத்தை வந்து சூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்ப வந்து இவங்க என்ன பண்றாங்க, நேரடியாக எதுக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க. போன தடவை வந்து நாங்க பதிலடி கொடுக்கணுங்கிறக்காக கொடுத்த மாதிரி ஒரே ஒரு தாக்குதலை மட்டும் பண்ணி நிறுத்தினால அவங்க ஓரளவுக்கு வார்னிங் எல்லாம் கொடுத்துட்டு தான் நிறுத்தினாங்க. இல்லாட்டினா நிறைய சேதமாயிருந்தா அப்பவே போர் தொடங்கியிருக்கும். அதை அவங்களும் விருப்பப்படலை. ஈரானும் ஒரு பதிலடியை மட்டும் கொடுத்துட்டு நிறுத்தினாங்க. ஆனா இந்த தடவை அப்படி கிடையாது. ஆனது ஆயிருச்சு, இதுக்கு மேல என்ன இருக்குது, நீங்க இப்ப தொடர்ந்து அதே வேலையை தானே செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இறங்கி இருக்காங்க. இப்ப இதுதான் வந்து இஸ்ரேலுக்கு ஒரு கவலைக்கிடமாக இருக்குது. இவங்க தாக்குதல் பண்ணும் போதே இந்த அளவுக்கு வந்து ஈரான் வந்து செய்ய போறாங்க அப்படிங்கிறதை இஸ்ரேல் எக்ஸ்பெக்ட் பண்ணாம இருந்திருக்காங்க. இது இப்ப அவங்களுக்கு சவாலாக இருந்து கொண்டிருக்கு. இது இல்லாம இப்ப நேத்து முன்னூறாவது நாளோடு இதுவரையும் ரெண்டாயிரத்தி ஐநூறு தாக்குதலை வந்து ஹிஸ்புல்லா என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேல் மேல செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க. அபிஷியலா நிறைய விஷயங்களை சொல்றாங்க. இத்தனை நிலையங்கள் தாக்கப்பட்டுச்சு, இத்தனை ஆயுதங்கள் தாக்கப்பட்டுச்சு, இத்தனை போர் வாகனங்கள் தாக்கப்பட்டுச்சு, ரெண்டாயிரம் நபர்களுக்கு மேல ரெண்டாயிரம் நபர்களுக்கு மேல வந்து இஸ்ரேல் ராணுவத்துல கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்டியலே கொடுத்திருக்காங்க. அவங்க அப்பப்ப வந்து ஒரு ஐம்பது நாளைக்கு ஒரு தடவை இல்ல நூறு நாளைக்கு ஒரு தடவை ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு லிஸ்டையும் கொடுத்திருக்காங்க. இப்ப நிலைமை அதனால என்ன ஆயிடுச்சுன்னு பார்க்கும்போது இஸ்ரேல்ல இருந்து கூட்டம் கூட்டமா மக்கள் எல்லாருமே ஏர்போர்ட்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஆனா ஏர்போர்ட் வந்து பார்த்தா அவங்க க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. க்ளோஸ் பண்ணதை வச்சுட்டு அவங்க ரொம்ப சேஃப்டிக்காக க்ளோஸ் பண்ணாங்கன்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அப்படிதான் நாங்களே நேத்து நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா விஷயம் என்னன்னு பார்க்கும்போது அதை ஹேக் பண்ணிட்டாங்க ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய ஃபுல் ஏர்லைன் சிஸ்டம். அதை வந்து கவனிச்சுட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா யுனைடெட் ஏர்லைன்ஸ், லுஃப்தான்சா, Australian Airlines, Brussels Airlines, Delta இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்க ஹேக் பண்ற அளவுக்கு நடந்துட்டு இருக்குது. இனி வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஃபிளைட்டை வந்து ரன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களாம் அவங்களுடைய அனைத்து விஷயத்தையுமே இஸ்ரேலோடு கேன்சல் பண்ணியிருக்காங்க. இப்ப வேற வழி இல்லாம தான் இஸ்ரேல் மூடி வச்சிருக்காங்க. சைபர் அட்டாக் ஆனதுக்கு பிறகு அந்த சைபர் அட்டாக் ஆயிருக்கு, எங்களுக்கு இப்ப செக்யூரிட்டி ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படிங்கறதுக்காக நாங்க வந்து சேஃப்டிக்காக க்ளோஸ் பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு சமாளிச்சிருக்காங்க. இன்னைக்கு அந்த தகவலும் வந்திருக்கு. இஸ்ரேல் அப்ப வந்து பீதியில தான் இருந்துட்டு இருக்காங்க. அதுலயும் வந்து ஈரான் வந்து என்ன சொன்னாங்க, நாங்க எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல தாக்குவோம்னு சொன்னாங்க. சொல்லி இப்ப இதோட வந்து மூணாவது நாள் ஆக போகுது. இந்த அன்னைக்கு கூட தாக்குதல் வர்றதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. நேற்று இரவு கூட வந்து தாக்குதல் செய்வாங்களான்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இஸ்ரேல்ல இருக்கவங்க எல்லாம் வந்து பங்கருக்குள்ள போயிட்டாங்க. அஞ்சு நாளைக்கு தேவையான உணவுகள் அதெல்லாம் வந்து வச்சுக்கோங்கன்ட்டாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க சேஃப்டிக்காக பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா முதல் தாக்குதல் தான் ரொம்ப கடினமாக இருக்கும். அதனாலதான் இந்த அஞ்சு நாள் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்க, ஈரான் மூணு நாள்ல அடிப்போங்கிறாங்க. இவங்க ஒரு அஞ்சு நாளைக்கு பிளான் பண்ணிட்டு உள்ள போயிருங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அநேகமாக இன்னைக்கு அவங்களுடைய தாக்குதலை வந்து தொடங்குறதுக்கான வேலை இருக்கும். ஆனா ஈரான் சொல்றாங்க, உங்களை பொறுத்து காத்திருக்க வச்சு நாங்க அடிப்போம். அதனால இப்போது இஸ்ரேலே வந்து அந்த பதிலடி தாக்குதலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காங்க. அடுத்த அப்டேட் செய்திகள் வந்தா நம்ம வந்து உடனுக்குடன் வந்து பதிவிடலாம்.